இடம்பெற்ற ஜெனீவா கூட்டத்தொடர், அதாவது மனித உரிமை பேரவைக்கான கூட்டத்தொடர் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தொடரில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறு எங்களுடைய பிரச்சனையை கையாளப் போகின்றது என்ற கேள்வி எங்களிடம் இருந்து கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது 58வது கூட்டத்தொடரில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பிட்ட கருத்துக்கள் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் ஏமாற்றமாக அமைந்திருக்கின்றது. அதாவது அவர்கள் குறிப்பாக சொல்லுகின்ற விடயம், இந்த பொறுப்புக்கூறல் என்ற விடயம் இருக்கின்றது. இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை அவலங்கள் சம்பந்தமாகவும், காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் சம்பந்தமாகவும், அவர்களுக்காக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்ற விடயத்திலும் பார்க்கின்ற போது அவருடைய கருத்து ஏமாற்றத்தை அளித்தது. ஏனென்றால் கடந்த காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும், பொதுஜன பெரமுனவாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக செயல்படுவதை விட பாதிப்பை ஏற்படுத்திய படையினரை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தது. குறிப்பாக நான் சொல்லப்போனால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கொண்டு வரப்பட்ட பிரேரணையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது உண்மையில் அவர்கள் சொல்லுகின்ற விடயம், இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற உண்மைகளை கண்டறிய வேண்டும். உண்மைகள் கண்டறியப்பட்டால் அதற்குரிய பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும். பரிகார நீதி வழங்கப்பட்ட அடுத்த கட்டத்தில் மீண்டும் இந்த அனர்த்தங்கள், அழிவுகள், மனித உரிமை பேரவலங்கள் நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டும், மக்களை, தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த கருத்துக்கள் இருந்தது. அந்த கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது பொறுப்பு கூறுகின்ற விடயத்தில் அரசாங்கம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்ட கருத்துக்களை எடுத்து பார்க்கின்ற போது அவர் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்ற அடிப்படையிலும், OMB நிறுவனம், காணாமல் ஆக்கப்பட்ட மக்களை அணுகுகின்ற அந்த நிறுவனத்தை OMB நிறுவனம் என்று சொல்வார்கள், அதே போன்று இழப்பீட்டு நிறுவனம், இந்த நிறுவனங்கள் மூலமாக உள்ளக பொறிமுறையை பயன்படுத்தி இனப்பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கட்டும், தீர்வென்ற விடயம் அவர்கள் சொல்லவில்லை, அந்த இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற விடயங்களை கையாளலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் இந்த உள்ளக பொறிமுறை என்பது யுத்தம் முடிந்து இந்த 2009ஆம் ஆண்டு முடிந்து இப்போது 2025 என்றால் 16 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. அந்த கடந்திருக்கின்ற காலத்தில் பார்க்கின்ற போது உள்ளக பொறிமுறை எங்களுக்கு ஒரு அங்குலம் கூட முன்னேறவில்லை என்று சொல்லலாம். அதிலும் குறிப்பாக விஜயதாச ராஜபக்ச காலத்தில் எடுத்துக்கொண்டால் நீதியமைச்சராக இருக்கின்ற போது அவர் செய்த ஒரு வேலை என்னவென்றால், இந்த காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனைகளை 2 லட்சம் ரூபாய் கொடுத்து தீர்த்து விடலாம், ஒரு காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாவை கொடுத்து அவர்களுடைய கோவையை மூடிவிடலாம் என்ற அடிப்படையில் செயல்பட்டார்கள். அது வெற்றி அளிக்கவில்லை. எனவே சிங்கள தலைவர்களை பொறுத்தமட்டில் வலதுசாரி தலைவர்களாக இருந்தாலும் சரி, இடதுசாரி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்கின்ற செயற்பாடுகள் என்பது தமிழ் மக்களுக்கு பாரிய ஏமாற்றத்தை தருகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் ஒரு பக்கமாக இருக்கின்றார்கள், பாதிப்பை ஏற்படுத்திய படையினர் ஒரு பக்கமாக இருக்கின்றார்கள் என்றால், பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்குவதை விட பாதிப்பை ஏற்படுத்திய படையினரை குற்றங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் செயற்படுகின்றார்கள். அண்மையில் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், குற்றவாளிகள் காணப்படுகின்ற ஒரு நாடாக இந்த நாடு காணப்படுகின்றது. அப்போ குற்றவாளிகள் என்று சொல்லுகின்ற போது பாதாள லோகம் சம்பந்தமான குற்றவாளிகள் அல்லது பழிக்கு பழி வாங்குகின்ற செயல்பாடுகளில் இடம்பெறுகின்ற குற்றவாளிகளை அவர் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் இந்த இறுதி யுத்தத்தின் போது அழிவுகளை ஏற்படுத்திய படையினர் பற்றியோ அதிகாரிகள் பற்றியோ அங்கு பிரஸ்தாபிக்கப்படவில்லை. எனவே சிங்கள தலைவர்கள் என்பது பொதுவாக இடதுசாரியாக இருந்தாலும் வலதுசாரியாக இருந்தாலும் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமது படையினரை எவ்வாறாவது பாதுகாக்க வேண்டும். குற்றம் இழைக்காத படையினரை நீங்கள் பாதுகாப்பதில் பிரச்சனை இல்லை. குற்றம் இழைத்த படையினர், அவர் சொல்கின்றார், ஜனாதிபதி சொல்லுகின்றார், படையில் இருக்கின்றவர்கள், போலீஸில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் சில சில அதிகாரிகள் அல்லது அங்கிருக்கின்றவர்கள் பாதாள லோக கோஷ்டியோடு சம்பந்தம் இருக்கின்றது என்பதை அவர் ஒத்துக்கொள்கின்றார். ஆகவே இப்படி செயல்படக்கூடிய போலீசாராக இருக்கலாம் அல்லது படையினராக இருக்கலாம், இவர்கள் இந்த இறுதி யுத்தத்தின் போது குற்றம் இழைத்த விடயத்தில் கூட படையினர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற விடயத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் இல்லை. ஆகவே பாதிக்கப்பட்டது தமிழர்களாக இருக்கின்றபடியால், பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் சிங்கள படையினராக இருக்கின்றபடியால் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற செயல்பாட்டில் செயல்படுகின்ற போக்கு காணப்படுகின்றது. எனவே இந்த புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கும் சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கும் நீதி பரிகாரத்தை வழங்குவதற்கும் என்று வந்தவர்கள் இந்த ஜெனீவா 58வது கூட்டத்தொடரில் அவர்களுடைய கருத்துக்கள் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற பாங்கில் அமைந்திருக்கின்றது. பொறுப்பு கூறுகின்ற விடயத்தில் இன்னும் இந்த புதிய அரசாங்கம் கூட முன்னேற்றமான திசையை நோக்கி பயணிப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. இதுதான் இந்த ஜெனீவா சம்பந்தமான இந்த செயல்பாட்டை சொல்லலாம். இதைவிட அண்மையில் 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு அல்லது வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தை பல கோணத்தில் பலர் விமர்சிக்கின்றார்கள். இருந்தாலும் நாங்கள் கிழக்கைச் சேர்ந்தவர்கள், மட்டக்களப்பை சேர்ந்த மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது அந்த வரவு செலவு திட்ட அறிக்கையில் கிழக்கு மாகாணம் பற்றி குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால், கிழக்கின் அபிவிருத்தி, கிழக்கின் வளர்ச்சி பாங்குகளை இந்தியா கையாளும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம்தான் எங்களுக்கு ஒரு கேள்வியை தருகின்றது. நாங்கள் இந்த உள்நாட்டில் இருக்கின்றோம், அவர்கள் இந்த உள்நாட்டில் இந்த உள்ளக வரவு செலவு திட்டத்தின் மூலமாக கிழக்குக்கு மட்டக்களப்புக்கு என்ன அபிவிருத்திகளை செய்ய போகின்றார்கள் என்ற விடயம் கட்புலனாகக்கூடிய அபிவிருத்திகள் என்ற அடிப்படையில் எதுவும் அங்கு குறிப்பிடப்படவில்லை. ஆகவே இந்தியா என்ன செய்ய போகின்றது என்பதை கொண்டுதான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கப் போகின்ற பயனை நாங்கள் அணுக வேண்டிய நிலை காணப்படுகின்றது. ஆகவே பொதுவாக இந்த வரவு செலவு திட்டத்தில் சில ஒரு முற்போக்கான திட்டங்கள் இருக்கின்றன. அதாவது போதையற்ற தேசத்தை உருவாக்கப் போகின்றோம், ஊழல் மோசடியற்ற தேசத்தை உருவாக்கப் போகின்றோம், கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தப் போகின்றோம் என்றெல்லாம் அவர்கள் ஒரு தத்துவார்த்த அடிப்படையில் அல்லது எண்ணக்கரு அடிப்படையில் இந்த கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தாலும், நாங்கள் எமது மாவட்டத்திற்கு எமது மக்களுக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதைத்தான் நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்துகின்றோம். வடக்கை பொறுத்தமட்டில் வட்டுவாகல் பாலம், யாழ் நூலகம் என்கின்ற ரெண்டு விடயங்களை பெரிதாக அவர்கள் சொல்லிவிட்டு வடக்கிலும் கூட பாதிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கின்றன. எனவே அந்த பகுதிகளுக்கும் கூட வழங்கப்பட்ட நிதியில் நாங்கள் திருப்தி அடையவில்லை. ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட பிரதேசம், யுத்தத்தால் 30 வருடம் பாதிக்கப்பட்ட பிரதேசம், யுத்தத்தின் பின்னரும் கூட பாதிப்புகள் பல இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நலத்திட்டங்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் அல்லது பொருளாதார நலத்திட்டங்கள் என்னவாக இருக்கின்றது, மனித உரிமை சம்பந்தமாக மீறப்பட்ட உரிமைகளுக்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்ற விடயத்தில் தெளிவில்லாத ஒரு நிலைமை. உதாரணமாக சொல்லப்போனால் வீடுகள், அதாவது அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வழியை சொல்லுகின்றார்கள். படையினரிடம் இருக்கின்ற காணிகளை விடுவித்தல், வீட்டு திட்டங்களை வழங்குகின்ற இந்த ரெண்டு விடயமும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி விடும் என்பது போல் அவர்களுடைய வரவு செலவு திட்டத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. உண்மையில் காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படுகின்ற நீதி என்ன என்பது மிக முக்கியமானது. அதே போன்று கைதிகளாக இருக்கின்ற அரசியல் கைதிகள், தமிழ் கைதிகளுக்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்பதும் சொல்லப்படவில்லை. அடுத்தது, இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட போராளிகள் அல்லது குடும்பங்கள் என்று பல காணப்படுகின்றது, அவர்களுக்கு என்ன செய்ய போகின்றார்கள். அதே போன்றுதான் இந்த விதவைகளாக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 99,000 வரைக்கும் இந்த விதவைகள் வடக்கு கிழக்கில் காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இவர்களுக்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்ற நலத்திட்டங்கள் பற்றியும் இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பாக எந்த விடயமும் விசேடமாக தெரிவிக்கப்படவில்லை. வீட்டு திட்டம் தருவதென்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுவும் கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீடமைப்பு அதிகார சபையினால் கட்டப்பட்ட வீடுகள் நூற்றுக்கணக்கான வீடுகள் அரைகுறையாக காணப்படுகின்றன. அந்த வீடுகளுக்கு கூட ஆரம்ப கட்ட வேலையை அந்த வறுமை நிலையில் உள்ள மக்கள் தங்களுடைய நகைகளை அடகு வைத்து அல்லது வட்டிக்கு கடன் வாங்கி ஆரம்ப கட்ட வேலைகளை செய்திருக்கின்றார்கள். அந்த வீடுகளை கூட முழுமையாக கட்டி எழுப்பக்கூடிய விதத்தில் நிதி ஒதுக்கப்பட்டதாக இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை. எனவே இந்த வரவு செலவு திட்டம் என்பது எங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டமாக இல்லை. ஏனென்றால் கட்புலனாகக்கூடிய வெளிப்படையாக தெரியக்கூடிய விடயங்கள் அதில் குறிப்பிடவில்லை. ஆகவே இந்த நடைமுறைப்படுத்துகின்ற போதுதான் இது இந்தியா என்ன செய்ய போகின்றது, என்ன துறைகளில் அபிவிருத்தியை செய்ய போகின்றது என்றெல்லாம் நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவேதான் இந்த வரவு செலவு திட்டம் எதிர்பார்த்த அளவு வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஒரு பயன் தரக்கூடிய வரவு திட்டமாக அல்லது வெளிப்படையான ஒரு வரவு செலவு திட்டமாக இருக்கவில்லை. ஒரு சில விடயங்களை மாத்திரம் குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு வரவு செலவு திட்டமாக இது அமைந்திருக்கின்றது.
வாகரை பகுதியில் பனையிலாதா அதிகாரிகள் ஒரு மோசமான செயற்பாடை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இது தொடர்பில் எவ்வாறு நடவடிக்கை நீங்கள்
உண்மையில் நாங்கள் பாராளுமன்றத்தில் நின்றபோது அந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட ராசு மற்றும் சுவேந்திரன் ஆகியோருடன் நான் தொடர்பை சுவேந்திரனிடம் எடுத்தபோது அவர் பிடிபட்டு கைகளில் விலங்கிடப்பட்டு அடித்து நொறுக்கி அவர்களை கூட்டிச் செல்லுகின்றார் என்ற கருத்து ஒன்று சொல்லப்பட்டது. அப்போது நான் சுவேந்திரன் அவர்களோடு தொடர்பு கொண்டு அந்த நேரத்தில் கேட்டபோது அந்த நேரத்தில் அவர் விடப்பட்டிருந்தார். அந்த இடத்தில் உண்மையில் வன இலாகா அதிகாரிகள் செயற்பட்ட விடயம் ஒரு மிருகத்தனமான ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த இடத்தில் மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், அந்த இடத்தில் அவர்கள் பயிர் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் வேறு இடங்களில் வந்து குடியேறிய ஒரு அந்நிய நாட்டு பிரஜைகள் அல்ல, அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். எனவே அந்த இடத்தில் கண்மூடித்தனமான முறையில் அந்த வன இலாகா அதிகாரிகள் செயல்பட்டிருக்கின்றார்கள். நேற்று கூட நான் அந்த ராசலிங்கம் மற்றும் சுவேந்திரன் ஆகியோரை நான் சந்தித்திருந்தேன். சந்தித்த போது அவர்களிடம் வினாவிய போது அவர்கள் சொன்ன விடயம் என்னவென்றால், அவர்கள் நடந்து கொண்ட முறைமை பிழையானது. இன்னுமொரு விடயம், அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டிய போது அந்த கூட்டத்தில் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அந்த கேள்விக்கு அவர்கள் அளித்த பதிலை பொறுத்த மட்டிலும், இப்படி நாங்கள் அந்த இடத்தில் குடியேறிய போது எங்களுடைய அந்த குடிசைகளுக்கு நீங்கள் அல்லது வீடுகளுக்கு தீயை வைத்தது சரியா என்று கேட்டபோது அது நாங்கள் செய்யக்கூடிய வேலையைத்தான் செய்திருக்கின்றோம். எங்களுடைய வன இலாகா நிலங்களில் வந்தால் நாங்கள் தீ வைப்பது என்பது சர்வசாதாரண விடயம் என்ற போல அந்த அதிகாரிகள் சொன்னதாக குறிப்பிட்டார்கள். அது மட்டுமல்ல, அப்படி என்றால் நீங்கள் எங்களை சுட்டும் கொள்ளுவீர்களா என்று கேட்டதற்கு அதற்கும் அவர்கள் சொன்னார்களாம், எங்களுடைய எல்லைக்குள் வந்தால் அதையும் நாங்கள் செய்வதற்கு தயார் என்று. ஒரு அந்த விடை என்பது மிகவும் ஒரு சர்வாதிகாரமான ஒரு பொறுப்பற்ற ஒரு விடையாக அது காணப்படுகின்றது. இதனை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுடைய அன்று மட்டக்களப்பில் இருந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீநாத் அவர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார். நாங்கள் கொழும்பில் நின்றபடியால் செல்ல முடியாமல் போய்விட்டது. சென்றிருக்கின்றார். சென்று அந்த இடத்தில் அந்த ஒரு கள விஜயத்தை மேற்கொண்டு மக்களோடு உரையாடி இன்று நான் நேற்றைய பாராளுமன்ற உரையின் போது அந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக அந்த திணைக்களம் சார்ந்த அதிகாரிகளோடு பேசுவதற்கு இருக்கின்றோம். அந்த விடயம் கூட்டமும் நடைபெற்றிருக்கின்றது. அதே போன்று அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் அவரிடமும் இந்த விடயங்களை நாங்கள் கூட்டாக கதைக்க இருக்கின்றோம். இனிமேலும் இப்படியான மிருகத்தனமான ஒரு மிலேச்சத்தனமான செயற்பாடுகளை கட்டவிழ்க்க கூடாது என்று சொல்லியிருக்கின்றோம். அந்த பிரதேசத்து மக்கள் அந்த பிரதேசத்தில் உள்ள காணிகளில் அவர்கள் ஆக்கிரமிக்காமல் தங்களுடைய மனைகளை அமைத்திருக்கின்றார்கள் பயிற்சிகைக்காக. எனவே இந்த விடயங்களில் நாங்கள் உரிய அதிகாரிகள் உரிய அமைச்சர்களிடம் இந்த விடயத்தை சமர்ப்பித்து இதற்குரிய ஒரு நிரந்தரமான தீர்வை அடைவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய இருக்கின்றோம்.
உண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார், இந்த ஆட்சியை அனுர அவர்களாக கொண்டு செல்ல முடியாது, இந்த ஆட்சியை எங்களிடம் கையெடுங்க, நாங்கள் சிறப்பாக நாட்டை கொண்டு போவோம் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில் நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் இப்பொழுது எதிர்க்கட்சியில் 3 ஆசனங்கள் 2 ஆசனங்களோடு இருக்கின்றார்கள் என்று நினைக்கிறேன். 2 ஆசனத்தோடு இருக்கின்றார்கள். கடந்த முறை 144 ஆசனங்களோடு இருந்தவர்கள் இப்போது 2 ஆசனங்களோடு இருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சி 3 ஆசனத்தோடு நிற்கின்றது. ஆகவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் அவர்கள் நாட்டை எவ்வாறு கொண்டு சென்றார்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி 2 வருடங்களுக்குள் அவர் நாட்டை விட்டு சிங்கள மக்களை அடித்து கலைத்து விடக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தினார்கள். எனவே அந்த விடயங்கள் எங்களுக்கு மனக்கண் முன் தெரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த அறகலைய போராட்டம், மக்கள் வரிசைகளில் நின்ற காட்சி, அல்லது உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது, மக்கள் கொள்வனவு செய்ய முடியாமல் வீதிகளில் காத்து கிடந்த எல்லா பக்கங்களும் எங்கள் மனங்களில் இருக்கின்றது. ஆகவே நாமல் ராஜபக்ச அவர்கள் நாட்டை தங்களிடம் ஒப்படைக்கும்படி கூறுவதும் அல்லது ஆட்சி தங்களை அந்த நாட்டை கையேற்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்து வந்து ஒரு வேடிக்கையான வினோதமான ஒரு பகுடி கருத்தாகத்தான் இருக்க முடியும் ஒழிய அவர்களுக்கு அந்த அளவுக்கு இந்த நாட்டை கொண்டு செல்லக்கூடிய யோக்கியதை அவர்கள் கொண்டிருக்கவில்லை, இழந்திருக்கின்றார்கள். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்கள் மீண்டும் இந்த நாட்டை கொண்டு கையாள்வார்கள், ஆழ்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு துளி அளவும் இல்லை. ஆகவே அவர் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்தானது ஒரு நகைச்சுவையான வினோதமான கருத்தாக இருக்க முடியுமே ஒழிய அது அவருக்கு சாத்தியமில்லை என்றுதான் சொல்லுவேன்.
இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் பதில் தலைவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒருங்கிணைந்து செயற்படுறதுக்கு அழைப்பு கொடுத்ததாக செய்திகள் வந்திருக்கு. இந்த அழைப்பு தொடர்பில் உங்களோட கருத்து என்ன? எதிர்காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குறதுக்குரிய ஏற்பாடுகள் நடக்குதா?
உண்மையில் சொல்லப்போனால் கடந்த காலத்தில் நான் ஒரு விடயத்தை நினைவூட்ட வேண்டும். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக மாத்திரம் நாங்கள் பிரிந்து செயற்பட்டு தேர்தலை முகங்கொண்டு எங்களுக்குள் மோதிக்கொள்ளாமல் ஆசனங்களை எடுத்துவிட்டு பின்னர் நாங்கள் ஒருங்கிணைந்து ஆட்சியை அமைக்கலாம். தென்னிலங்கை இனவாத கட்சி சார்ந்தவர்களோடு இணைக்காமல் தமிழ் தேசிய கட்சி சார்ந்தவர்கள் ஆட்சியை அமைத்துக் கொள்ளலாம் என்ற கருத்து தான் கடந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்த்த கட்டத்தில் நாங்கள் எடுத்த முடிவு அவ்வாறு இருந்தது. ஆகவே மக்கள், தமிழ் மக்கள் எண்ணம் சிந்தனையெல்லாம் சிறுபான்மை மக்களாக இருக்கின்ற நாங்கள் சிதறி கிடாக்காமல் இணைந்து செயற்பட வேண்டும் என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த அந்த எண்ணத்தை யாழ்ப்பாணத்தில் அவர்கள் பிரதிபலித்திருக்கின்றார்கள். சென்ற முறை நடந்த தேர்தலின் போது யாழ்ப்பாணம் மாவட்டம் வன்னி மாவட்டத்தில் தமிழரசு கட்சிக்கு 2 ஆசனங்கள் தான், அங்கு ஒரு ஆசனம் இங்கு ஒரு ஆசனம் என்று 2 ஆசனம் தான் கிடைத்திருந்தது. கிழக்கில் ஓரளவு திருப்தியாக இருந்தாலும் வடக்கில் அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. எனவே பதில் தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள் இந்த விடயத்தை பற்றி அவர் கொஞ்சம் சிந்தித்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆகவே அவர்தான் சொல்லியிருக்கின்றார், தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், கூட்டாக பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற சொல்கிற விஷயம் வந்து உண்மையில் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அதனை நாங்கள் மறுத்து மதிப்பிட முடியாது. ஆகவே மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம், கடந்த கால தேர்தலின் போது நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கின்றன. அது குறிப்பாக வடக்கில் கூடுதலாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் இருக்கின்றது. நாங்கள் வேட்பாளர்கள் தெரிவு செய்த முறைமை, வேட்பாளர்களை நிறுத்திய முறைமை, இந்த முறைமைகள் தமிழ் மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர்கள் வழங்கிய தீர்ப்பு என்பது உண்மையில் பதில் தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்களை சிந்திக்க வைத்திருக்கின்றது. எனவே அவர் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்று சொன்ன கருத்தை நான் வரவேற்கின்றேன், நல்ல விடயமாக பார்க்கின்றேன் நான்.